கமல் நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் உருவாகும் என அறிவிக்கப்பட்டிருந்த Indian மூன்று படத்தினுடைய தேட்டர் ரிலீஸ் குறித்து இணையத்தில் தகவல் ஒன்று பரவி வருகிறது. சங்கர் கமல் காம்போவில் இந்தியன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியாகி மிக பெரும் வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் சுமார் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த படத்துடைய இரண்டாம் பாகம் அதே சங்கர் கமல் காம்போவில் கடந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெளியிடப்பட்டது. Indian இரண்டு படத்திற்கு எதிர்பார்ப்பு அதிகம் காணப்பட்டாலும் ரசிகர்களை திருப்திப்படுத்தவில்லை. ட்ரெய்லர் வெளியான போதே இந்த படத்தை பலரும் விமர்சனம் செய்திருந்தனர். இந்நிலையில கடுமையான நெகட்டிவ் விமர்சனங்களை Indian இரண்டு படம் எதிர்கொண்டது. குறிப்பாக பின்னணி இசை, கமலின் மேக்கப், திரைக்கதை உள்ளிட்டவை சங்கர் தரத்திற்கு இல்லை என விமர்சனங்கள் வந்திருந்தன. இதன் காரணமாக தேட்டர் ரிலீஸில் Indian இரண்டு திரைப்படம் படுதோல்வியை சந்தித்தது. மாஸ்டர் பீஸ் என முதல் பாகம் கொண்டாடப்பட்ட நிலையில Indian இரண்டு படம் கமல் ரசிகர்களையும் அதிருப்திக்குள்ளாக்கியது. இந்நிலையில இரண்டாம் பாகம் முடிவின் போது மூன்றாம் பாகத்திற்கான தொடக்கத்தை கொடுத்திருந்தனர். இரண்டாம் பாகமே படுதோல்வி அடைந்திருக்கும் நிலையில Indian மூன்று வெளியாகுமா என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்தது. இந்நிலையில் Indian மூன்று படம் நேரடியாக ஓடிடியில் ரிலீஸ் ஆகும் என்று இணையத்தில் தற்போது தகவல்கள் வெளிவந்துள்ளன. சங்கர் தற்போது தெலுங்கில் ராம்சரண் நடிக்கும் படத்தை இயக்கி வராரு. இதனை முடித்துக்கொண்டு வேல்பாரி நாவலை அவர் படமாக எடுப்பார் என்று கூறப்படுகிறது.